அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சிம்ம ராசினருக்கு ஏற்கனவே 10இல் குரு இருந்து 10இல் குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும். அவர்களுக்கு ஏற்கனவே சனி பகவான் 7இல் கண்ட சனியாக இருக்கிறார். 2இல் கேது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில், அஸ்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஆக சிம்ம ராசினருக்கு இடையில் 4 மாதங்கள் குரு வக்கரம் பெற்ற பிறகு நன்மைகளை பார்த்தனர். தற்போது திரும்பவும் வக்கர நிவர்த்தி பெறுவதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு சொத்துக்களை இழத்தல், அசையும் அசையா சொத்துக்களை விற்றல், பதவி பறிபோகுதல், அதிகாரம் குறைதல், குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை போன்ற அசுப பலன்களையே தரும். திடீர் பயணங்களும் செலவுகளும் துரத்தும். தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாவீர்கள். பண வகையில் எச்சரிக்கை தேவை. 10இலே குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்போம். நண்பர்களுடன் மோதல்கள் உருவாகும். அண்டை அயலார் வீட்டினரை அனுசரித்து செல்லுங்கள். அனுசரித்து செல்லாவிட்டால் சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆகவே அவர்களை பழைய பிரச்சனைகள் மீண்டும் தங்களுக்கு தலை தூக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இடையிடையே பணவரவு உண்டு. வீடு மனை வாங்குவது விற்பது சிலருக்கு நல்ல விதத்தில் முடியலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வருவதால் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை குறையும். தங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லை. மாமனார் மாமியாரை அனுசரித்து செல்லுங்கள். சிக்கனமாக இருந்தால் மட்டுமே குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் அடிக்கடி மனக்கசப்பு வரும். விளையாட்டிலும் பொழுதுபோக்கான விஷயங்களிலும் மனம் ஈடுபடுவதால் கல்வியில் கவனம் செலுத்துவது கடினம். அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிக நாட்டம் கூடாது. செல்போன் பார்க்கக்கூடாது. உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கு அதிகாரமான பதவிகள் வந்து சேரும். மேல் அதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். உதவியாளர்களும் உங்களிடம் அன்பு காட்டுவர். சுய தொழில் செய்வோருக்கு வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். வேலையாட்கள் முரண்டு பிடிப்பர். ஆகவே வேலையாட்களிடம் அனுசரணை தேவை. தொழில் போட்டி அதிகமாகும். வாடிக்கையாளர்களிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். பழைய நிறுவனங்களை காட்டிலும் புதிய நிறுவனங்களின் பொருட்களை விற்பதன் மூலமாக ஓரளவு ஆதாயம் காணலாம். கடையை விரிவுபடுத்த கடன் கிடைக்கும். சிலருக்கு சுய தொழில் செய்வோருக்கான சங்கம் அல்லது சுய உதவி குழுக்கள் முக்கிய பொறுப்பும் பதவியும் கிடைக்க வாய்ப்புண்டு.
மூல நட்சத்திரத்தினருக்கு எதிர்பாராத செலவுகளால் பண வரவு ஒரு பக்கம் உண்டு, மறுபுறம் எதிர்பாராத செலவுகளால் அவர்களுக்கு கஷ்டம் நஷ்டம் உண்டாகலாம். அடுத்து இந்த சிம்மராசியில் உள்ளவர்களுக்கு உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு சிறிய கஷ்டம், மருத்துவ செலவு. பூரம் நட்சத்திரத்தினருக்கு அவர்களுக்கும் செல்வத்தை தாராளமாக பாதுகாக்க வேண்டும், அனாவசிய செலவுகள் செய்யக்கூடாது. ஆகவே மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தினர் கவனமாக இருங்கள். சிவன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொடிமரத்தருகில் ஒரு நாளிகை பொழுது தியானம் செய்தால் மன கஷ்டங்கள் விலகும். பறவைகளுக்கு நவ தானியங்களை தாங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அவ்வாறு கொடுத்தால் கஷ்டங்கள் விலகும், லாபம் நல்லபடியாக வரலாம். சிறிது காலத்துக்கு பொறுமையாக இருங்கள். மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, குரு பகவான் லாபஸ்தானம் செல்கிறார். அதுவரை பொறுமை, தெய்வ பக்தி அவசியம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.